வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் பார்க்க போறோங்க. இரண்டு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்று எதை பத்தி அப்படின்னா, வீட்டில் எந்த மாதிரி செடிகள் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பொழுதும் கண் திருஷ்டி நம்மளை நெருங்காது அப்படின்றத பார்க்க போறோம். அதுல ஒரு 3 செடிகள் இருக்கு. இந்த 3 செடிகளை நம்ம வீட்டு வாசல்ல நட்டு வைத்தோம் அப்படின்னாலே போதுங்க, நம்ம வீட்டில் எப்பயுமே கண் திருஷ்டி அப்படின்றத அணுகாது. கூடவே ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். கண் திருஷ்டியை கழிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோம். இந்த எளிமையான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையே பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமைகள்லையும் செய்யலாம், வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இந்த 3 கிழமைகள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம். வாரத்திற்கு ஒரு முறை செய்தா கூட போதும். உங்களால ஞாயிற்றுக்கிழமை அன்று நாங்க எல்லாரும் வீட்டுல இருப்போங்க, அப்ப நாங்க இந்த பரிகாரம் செய்துக்கிறோம் அப்படின்றவங்க கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாம இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. சரி, இந்த பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும், அந்த 3 செடிகள் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய 3 செடிகள் என்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகளை செய்து அந்த முயற்சிகளோட பலனா பல முன்னேற்றங்களையும் பெற்றிருப்பாரு. அப்படி பெற்றார் அப்படின்னாலே உடனே அவருக்கு கண் திருஷ்டி அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். அவரை சுற்றி இருப்பவர்களும் அவர்களுடன் இருப்பவர்களும் அவரை பார்ப்பவர்களும் அவனுக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னாலே போதுங்க, அதனால கண் திருஷ்டி அப்படின்றது வந்துடும். இப்படி கண் திருஷ்டி வந்த பிறகு அவர்களால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாம எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள்ல தடை அப்படின்றது வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட தடைகள் விளக்குறதுக்கான ஒரு அற்புதமான கண் திருஷ்டி பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரொம்பவுமே சுலபமான பரிகாரம். இரண்டே பொருட்கள், அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டே பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். சரி, கண் திருஷ்டி எப்பெல்லாம் ஏற்படும் அப்படின்றத பார்த்துடலாம். கண் திருஷ்டி அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் ஏற்படுங்க. நல்ல நிலையில இருப்பவர்களுக்கு மட்டும்தான் ஏற்படும் அப்படின்லாம் கிடையாது. நல்ல நிலையில இருந்தாலும் சரி, கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில இருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், கண் திருஷ்டி அப்படின்றது ஏற்பட்டே ஆகும். நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தாலும் கண் திருஷ்டி படும், புதிய நகைகளை அணிந்து கொண்டாலும் கண் திருஷ்டி படும், மகிழ்ச்சியோட சிரித்திருந்தோம் அப்படின்னாலே கண் திருஷ்டி ஏற்படும். வேலை கிடைத்தாலும், வேலையில பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைத்தாலும், புதிதாக தொழில் ஆரம்பித்தாலும், செய்கிற தொழில் நல்ல விதமாக சென்றாலும், நல்லா படித்தாலும் சரிதான், படித்து நல்ல விதமாக தேர்ச்சி பெற்றாலும் சரிதான், எது நடந்தாலும் அதை பார்த்து அப்படியா அப்படின்னு சொன்னாலே போதும். இந்த மாதிரி சொல்றதுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாமே கண் திருஷ்டியாக மாறிடுங்க. கண் திருஷ்டி அப்படின்றது நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளால அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாம சோம்பேறித்தனம் வந்துடுங்க. உடல் நல பாதிப்பு ஏற்படும். தேவையில்லாத மனவேதனைக்கு ஆளாகி அழுகும் சூழ்நிலை கூட உண்டாகுங்க. எப்பொழுதுமே உடல்ல ஒருவித சோர்வு அப்படின்றது இருந்து கொண்டே இருக்கும். இப்படி பல பாதிப்புகளை நம்மளால உணர முடியும். இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே நமக்கு கண் திருஷ்டி இருக்கு அப்படின்றது அர்த்தம். இதனாலதான் அந்த காலத்திலேயே சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும் பொழுது யாராவது அதை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு கடைசி வாயா இருக்கும் இல்லையா, அந்த உணவை சுற்றி போட்டுடுவாங்க. பெற்ற தாயின் கண்ணு கூட குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கண் திருஷ்டி அப்படின்றது மிகவும் மோசமான ஒன்றாக திகழுதுங்க. அந்த கண் திருஷ்டியை நீக்குவதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் எப்படி செய்யணும், அந்த 2 பொருள் என்ன அப்படின்னா, இந்த 2 பொருளை நான் அப்புறம் சொல்றேன். இது எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத இப்ப பாத்துடலாம். இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக செய்திடுங்க. நான் சொல்லியிருந்த இந்த 3 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த 3 நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்றேன். நீங்க இரவு படுக்க செல்வதற்கு முன்பு ஒரு சிறிய வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருளையும் வைத்து பொட்டலை மாதிரி கட்டிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை நிற பேப்பர்ல ஒரு பொருள் என்ன அப்படின்னா கற்பூரம். கற்பூரத்தை வச்சுக்கோங்க. ஒரு சிறிய கற்பூரமா இருந்தா போதும், ஒரே ஒரு கற்பூரம். அது கூடவே சமையலறையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு, இதையும் வச்சுக்கோங்க. இந்த 2 பொருளையும் அப்படியே மடித்து நம்ம தூங்கக்கூடிய தலையணைக்கு கீழே படுத்து உறங்குவோம் இல்லையா, அந்த தலையணைக்கு கீழே வச்சுட்டு நீங்க தூங்கிடுங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை பொட்டலங்கள் செய்து அந்தந்த நபர்கள் அந்த தலையணைக்கு கீழே வச்சு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில எழுந்து முகம் கை கால் கழுவி விட்டு நம்மளுடைய இடது கையால அந்த பேப்பரை எடுங்க. மறுநாள் காலையில இடது கையால அந்த பேப்பர்ல சுத்தி வைத்திருந்த அந்த 2 பொருட்களையும் எடுத்து தலையை வலது புறமாக ஒரு முறையும் இடது புறமாக 6 முறையும் சுற்ற வேண்டுங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு அகல் விளக்கு வைத்து எரித்து விட வேண்டும். இப்படி என்னைக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, செவ்வாய், வெள்ளி, அப்படி இல்லைன்னா ஞாயிறு, இந்த 3 கிழமைகளை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கண்திருஷ்டியாக இருந்தாலும் அந்த கண்திருஷ்டி நம்மளை பாதிக்காத அளவிற்கு இந்த பரிகாரம் நீக்கிவிடுங்க, கண்திருஷ்டியை போக்கிவிடும். இந்த அற்புதமான பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க? ரொம்ப எளிமையான வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து தான் செய்கிறோம். எல்லோருக்கும் செய்யுங்க. நீங்கள் ஒருத்தர் இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொட்டலத்தையும் நீங்கள் தூங்குறத தலையணைக்கு அடியில் வைத்து அதை எரிச்சிடுங்க காலையில். இது மாதிரி உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 4 பொட்டலத்தை ரெடி பண்ணி ஒரு ஒரு பொட்டலத்தையும் அவங்கவங்க தூங்கக்கூடிய தலையணைக்கு கீழே வச்சு மறுநாள் காலையில இதே மாதிரி மொத்தமாக அகல் விளக்குல போட்டு கூட எரிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி எரித்து வரும்பொழுது நல்லா நீங்க உணர்வீங்க, உங்க வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அது அப்சர்வ் பண்ணி எரிக்கிறது அப்படின்றத உணர முடியும். இதுக்கு அடுத்து நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய 3 செடிகள் இருக்குது. இந்த செடிகளை வைத்தோம் அப்படின்னா கண் திருஷ்டி அப்படின்றது நம்மளை நெருங்கவே நெருங்காதுங்க. அந்த மாதிரியான செடிகள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கண் திருஷ்டிகளை போக்குவதில் முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய செடியானது கற்றாழைங்க. katralai செடியில இருக்கக்கூடிய பெரிய மடலாக இருக்கக்கூடிய ஒரு கொத்தை அப்படியே வேரோட பிடுக்கி எடுத்து சுத்தம் செய்துட்டு ஒரு கருப்பு நூலால கட்டி வாசலுக்கு வெளியே வெளிப்புறமாக கட்டி தொங்கணும். வாசலுக்கு வெளியில மேற்பகுதியில கட்டி தொங்க விட்டா அது காய்ந்து போகும் வரை திருஷ்டி அப்படின்றது எதுவுமே நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. katralai செடி அவ்வளவு எளிதில் காய்ந்து போகக்கூடிய செடியே கிடையாதுங்க. நீண்ட காலம் அது காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு பசுமையுடன் இருக்கும் தன்மை கொண்டது. அதனால இது வீட்டுல இருந்தா கண்திருஷ்டிகள் அப்படின்றது அண்டவே அண்டாது. அதனால
எல்லோருடைய வீட்லேயும் இந்த katralai செடி வளர்ப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததா பார்க்கக்கூடிய ஒரு செடி அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு செடி. அதை பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருக்குங்க. அந்த செடி கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி. அந்த செடி என்ன அப்படின்னா ரோஜா பூச்செடி. ரோஜா பூச்செடியும் கண் திருஷ்டி கழிக்க உதவ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான செடிங்க. ரோஜா செடியை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. விதவிதமான வண்ணங்கள்ல அழகுக்கே பொறாமைப்படும் அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த ரோஜா செடி அப்படின்றது, அதுலயும் மஞ்சள் ரோஜா செடியாக பார்த்து வாங்கி நீங்க வீட்டுல வைத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க.
அழகு
இந்த மஞ்சள் ரோஜா செடி வீட்டு வாசற்படிக்கு வெளிப்புற பகுதியில வைக்கணுங்க. தெருவில் நடந்து சென்றாலே உங்க வீட்டுல இந்த செடி இருப்பது அனைவரும் பார்க்கும்படி அமைந்திருக்க மாதிரி வைக்கணும். மஞ்சள் நிற ரோஜா செடி வீட்டுல இருந்தா உங்களை பார்த்து பொறாமை கொள்பவர்கள் உங்களை விட்டு விலகி சென்றுடுவாங்க. மஞ்சள் நிறத்திற்கு திருஷ்டிகளை ஈர்க்கும் தன்மை அப்படின்றது உண்டுங்க. அதனாலதான் பொன் அரளி செடிகளை வீட்டிற்கு முன்பு வளர்ப்பாங்க. மஞ்சள் நிற அரளி, மஞ்சள் நிற ரோஜா, மஞ்சள் நிற வாசனையற்ற பூக்களை வீட்டு வாசலில் வளர்ப்பது அப்படின்றது கண் திருஷ்டிகளை அண்டவே விடாதுங்க. அதனால இந்த மாதிரி மஞ்சள் நிற பூக்களை, அதுவும் வாசனை இல்லாத பூக்களை வைத்து வளர்ப்பது வாசல்ல அப்படின்றத செய்திடுங்க. அடுத்ததா கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னா கருடன் கிழங்கு செடி. கருடன் கிழங்கு செடி நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இதை aagasa karudan kizhangu அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த aagasa karudan kilangu ஒன்றை வாங்கி பூஜை அறையில வைத்து மஞ்சள், குங்குமம், சந்தனம் ஆகியவற்றை தடவி ஒரு கருப்பு நிற கம்பளி கயிறு ஒன்றை கட்டி வீட்டு வாசல்ல தொங்க விட்டா போதும். எப்பேற்பட்ட கண்திருஷ்டிகளும் செய்வினைகளும் உங்கள் வீட்டை விட்டு செல்லும் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க.
உங்கள் வீட்டில் செய்வினை, ஏவல், திருஷ்டிகள் இருக்கிறதா அப்படின்றத கூட இது காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடிங்க. கருடன் கிழங்கு செடியை வீட்டில் கட்டி தொங்க விட்ட உடனே அதுல பசுமையான கிளைகள் முளைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதுவும் ஆக்சிஜனை இழுத்து கொண்டு நீண்ட நாட்கள் மண்ணு, தண்ணீர், சூரியன் எதுவும் இல்லாம வாழக்கூடிய ஒரு அற்புதமான செடிங்க. பசுமையான கிளைகள் முளைத்தா உங்க வீட்டுல எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் இல்லை அப்படின்றத நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி இல்லாம காய்ந்து விட நேர்ந்தது அப்படின்னா கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்றது அர்த்தம். வீட்டுல துர்சக்திகள் இருப்பது போல தோன்றினா இருவேளை சாம்பிராணி தூபம் போடுங்க. அந்த சாம்பிராணி தூபத்துல கருவேலம் பொடியும் வெண்கடுகு பொடியும் சேர்த்து தூபம் போடுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. இப்படி நான் சொல்லியிருந்த இந்த 3 செடிகளை வீட்டு வாசல்ல வைத்தீங்க அப்படின்னாலும் கண் திருஷ்டி அப்படின்றது நம்மளை அண்டவே அண்டாது. யாரெல்லாம் இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருந்த இந்த 3 செடிகள்ல உங்க வீட்டுல எந்த செடியை வைத்திருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.